சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
நம்பிக்கை நாயகரும் நம்முடைய வாழ்க்கையின் நங்கூரமாக அந்த நம்பிக்கையை நம்முடைய ஆத்மாவுக்கு தந்தவருமாக இருக்கிற ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். நீங்கள் விடுதலையோடு கூட தேவனுக்காக எழும்ப வேண்டும். தேவனுடைய நன்மைகளை உங்கள் வாழ்க்கையில் அனுபவித்து அநேகருக்கு அதை அறிவிக்க வேண்டும் என்ற வெளிச்சத்துக்கு நேராய் இந்த விடுதலையின் சத்தியம் உங்களை ஊழியர்களாக பார்த்து ஊழியம் செய்ய அழைக்கிறது என்பதை சொல்லி, நொறுக்கப்பட்ட பகுதிகளுக்குள்ள ஆத்மாவாக இருக்கலாம், ஆவியாக இருக்கலாம், இருதயமாக இருக்கலாம், மனதாக இருக்கலாம், இந்த பகுதிகளுக்குள்ள ஒரு குணமாக்குதல் நடணும்னா இது கடந்த காலத்தில் நடந்த நிகழ்வுகளோடு தொடர்புடைய சொல்லி பார்த்தோம். இப்போ கடந்த காலத்தில் நடந்த காரியங்களை குறித்து அந்த தருணங்களுக்குள்ள இயேசு கிறிஸ்து கடந்து வந்து சுகத்தை கொடுக்க வேண்டும் என்றால் அதை எப்படி நாம் அவரை கொண்டு வரலாம் என்று ஒரு குறிப்பை சொல்லி அதற்கான வெளிச்சத்தை காண்பிக்க விரும்புகிறேன். நாம் ஜெபிக்கிற பொழுது, இயேசுவே ஆண்டவரே, என்னுடைய கடந்த கால தருணங்கள் எப்போ எப்படி உடைச்சது, யார் என்ன செஞ்சாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் என் மனதில் உடைக்கப்பட்ட காரியங்கள், என் ஆத்துமா உடைபட்டு கிடக்கிற காரியங்கள், இருதயம் நொறுங்கி கிடக்கிற காரியம், என் உள்ளம் காயப்பட்டு கிடக்கிற அந்த காயங்கள், இவைகளுக்குள்ளாக நீங்கள் வந்து சுகமாக்கன்னு சொல்லி ஜெபிக்கிறதன் மூலமாக நாம் அவருக்கு அனுமதி கொடுக்கிறோம், அவரை வரவேற்கிறோம், நாம் விரும்பி அந்த அழைப்புதலை அவர் கொடுக்கிறோம். அப்போ அனுமதி கொடுப்பது என்பதை சொன்னேனே, அதே போல் அழைப்புதலை ஜெபத்தின் மூலமாய் கொடுக்கிறோம். நீங்கள் கூப்பிடும் பொழுது அவர் சொன்னார், என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு மறுமொழி கொடுப்பேன், நான் வந்து உனக்கு வேண்டிய நன்மைகளை செய்வேன் என்று சொன்னார் இல்லையா? அப்போ இயேசு கிறிஸ்துவை குறித்து நமக்கு தெரிந்திருக்கிற வேத வெளிச்சம் என்ன? எபிரேயர் பதிமூன்று எட்டில் தெளிவாக சொல்லப்படுகிறது, இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராயிருக்கிறார். அப்படி என்றால் அதனுடைய அர்த்தம் என்ன? இயேசு கிறிஸ்து நேரத்தாலோ இடத்தாலோ அவர் ஒரு வரையறைக்குள்ளாக மட்டுப்படுத்தப்பட்டவர் இல்லை. அவர் ஒரே நேரத்தில் எந்த இடத்திலையும் போய் தன் வேலையை செய்ய முடியும். அவரால் நம்முடைய நிகழ்காலத்துக்கு மாத்திரமல்ல, அல்லது அல்லது இனிமேல் வரப்போகிற காரியத்துகளை செய்வார்னு சொல்லி எதிர்காலத்துக்கு மாத்திரமல்ல, ஏற்கனவே இருக்கிற கடந்த காலத்துக்குரிய பகுதிகளுக்குள்ளும் அவர் சென்று, அதான் காலம் என்று சொல்லும்போது நேரம் சொல்கிறேன், அவர் இப்போ இருக்கிற பிரச்சனைக்கு மட்டும் தான் தீர்வு கொடுக்க முடியும். இனிமேல் வருகிற பிரச்சனைக்கு வேணால் ஒரு நாள் தீர்வு கொடுக்கலாம்னு நினைக்கிறோம். ஆனால் கடந்த கால பிரச்சனைக்கு அவர் தீர்வு கொடுக்க முடியுமா? கடந்த காலத்தில் நடந்து முடிஞ்ச காரியத்தை சரிப்படுத்த முடியுமா என்றால் அவர் நேரத்தாலே மட்டுப்படுத்தப்பட்டவர் அல்ல. அவருக்கு கடந்த காலமோ நிகழ்காலமோ வருங்காலமோ எந்த விதத்திலையும் ஒரு வேறுபாடு கிடையாது. உங்கள் குழந்தை பருவத்தில் என்ன நடந்துச்சு என்ற அந்த ஒரு பிரச்சனைக்கு ஒரு தீர்வை கொடுக்கணும்னா அந்த காலத்துக்குள்ள அந்த இடத்துக்குள்ள உங்களை கொண்டு போய் அந்த இடத்துக்குள்ள உள்ள பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்க இயேசுவால முடியும். நம்மளால் நம்முடைய குழந்தை குழந்தை பருவத்துக்கு நாம போக முடியாது. ஆனால் நம்முடைய மனதின் மண்டலத்துக்குள்ள ஆவியானவருடைய பிரசன்னமானது இயேசு கிறிஸ்துவை அழைத்து நாம் அனுமதிக்கிற பொழுது அவர் கடந்து சென்று அந்த பகுதியிலே ஒரு சுகமாக்குதலை, ஒரு விடுதலையை, ஒரு சுத்திகரிப்பை கொடுக்க அவர் வல்லவராக இருக்கிறார். ஆகவே இன்றைக்கு நான் சொல்லுகிறேன், என் இயேசு நம்முடைய ஆண்டவர் நேற்றுக்கும் அவர் தம் வேலை செய்ய வல்லவராக இருக்கிறார். அந்த பிரச்சனையை சரிப்படுத்துவார். இன்றைக்குரிய காரியத்தையும் அவர் பொறுப்புக்கு வல்லவர் இருக்கிறார். வருங்காலத்துக்குரிய காரியத்தையும் அவர் பார்த்துக்கொள்ள போதுமானவர் இருக்கிறார். இதை அறிந்து கொண்டு பலப்படுவோமாக. எங்களோடு கூட இருக்கிறவரும் எங்களுடைய சகல காரியத்துக்கும் சகல காலத்துக்கும் நீர் போதுமானவருமாக இருக்கிற உம்முடைய வல்ல பிரசன்னத்திலே நாங்களும் உம்மை நோக்கி பார்க்கிற இந்த வேளையிலே இந்த பிள்ளைகளுடைய கடந்த காலத்துக்கும் நிகழ்காலத்துக்கும் எதிர்காலத்துக்கும் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத இயேசுவை நாங்கள் அறிந்து அவருடைய அன்பை இன்னும் அனுபவத்தை பெற்றுக்கொண்டு பலப்பட கர்த்தரை உதவி செய்தருளும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.